தமிழ்நாடு முழுதும் கிராம உதவியாளர், புல உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர், நில அளவர் உள்ளிட்ட வட்டாட்சியர் வரை சுமார் நாற்பத்தி இரண்டாயிரம் வருவாய்த்துறையினர் பங்கேற்கும் இந்த தர்ணா போராட்டத்தின் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் உழைப்பிற்கேற்ற மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த் தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்தில் அனைத்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் பணிபுரிந்து வரும் அனைத்து நிலையிலான அலுவலர்களுக்கான சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடன் இயற்ற வேண்டும், பணித்தன்மை மற்றும் பணி பளுவை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை வருவாய் அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் உடன் வழங்கிட வேண்டும், ஒப்பந்த, தற்காலிக மற்றும் தொகுப்பூதிய பணி நியமனங்களை முழுமையாக கைவிட்டு நிரந்தர அடிப்படையில் பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியை பட்டப்படிப்பாக நினைவு செய்திட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன், கிராம ஊழியர் சங்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் மகேஷ், அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் செங்குட்டுவன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து வருவாய் சங்கங்கள் சார்ந்த அரசு ஊழியர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.